அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது இதுதான் இறையச்சம் பாகம் ஐந்து. அஞ்சுவோருக்கு தான் இது அறிவுரை என்று இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எப்படி? அஞ்சுவோருக்கே அறிவுரை பயனளிக்கும். நாமெல்லாம், அதாவது அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுக்கு தான் இந்த பரிமுறை இந்த அறிவுரை பயனளிக்கும். நாமெல்லாம் திருமறை குர்ஆனை இறைவேதமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அது இறங்கிய மாதத்தில் நோன்பை நோற்றுக்கொள்கிறோம். இத்துடன் கடமை முடிந்து விட்டதென ஒதுங்கிவிடக்கூடாது. திருமறைக்கு ஏற்ப நமது வாழ்வை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கேற்ப சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் சீர்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு தனித்திருக்கும் சமயத்திலும் வல்ல ரஹ்மானை பயந்து வாழும் தன்மை நம்மிடம் எப்போதும் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். தனிமையில் இருக்கும்போது தமது இறைவனை அஞ்சி தொழுகையை நிலைநாட்டியோரையே நீர் எச்சரிக்கை செய்வீர். பரிசுத்தமாக நடப்பவர் தமக்காகவே பரிசுத்தமாகிக் கொள்கிறார். அல்லாஹுவிடமே அவருடைய திரும்புதல் இருக்கிறது என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் முப்பத்தி அஞ்சாவது அத்தியாயம் பதினெட்டாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மேலும் அந்த அறிவுரையை பின்பற்றி அளவற்ற அருளாளனை தனிமையில் அஞ்சுவோரை தான் நீர் எச்சரிப்பீர். அவருக்கு மன்னிப்பு மற்றும் மரியாதைக்குரிய கூலி பற்றி நற்செய்தி கூறுவீராக என்று முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். திருக்குர்ஆனின் வசனங்களை பள்ளிவாசல் சுவர்களில் பார்க்கிறோம், நிறைய எழுதி வைத்திருக்கிறார்கள். பயான்களிலும் கேட்கிறோம், நிறைய அப்படியே காப்பி அடிச்சுட்டு வந்து ஒப்புவிப்பார்கள். இப்படி பல வழிகளில் படைத்தவனின் வார்த்தைகளை தெரிந்து கொண்டாலும் பலருடைய வாழ்க்கை மார்க்கத்தில் மார்க்கத்திற்கு எதிராகத்தான் இருக்கிறது. குர்ஆனையே மனனம் செய்தவர்கள், அதன் போதனைகளை அடுத்தவர்கள் சொல்பவர்களும் கூட தன்னுடைய வாழ்நாளை அதுக்காகவே அர்ப்பணித்து குர்ஆனை முழுமையாக படபாடம் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த குர்ஆனில் உள்ள ஒரு வசனம் என்ன சொல்கிறது, இவனை நோக்கி என்ன கட்டளையிடுகிறது என்பது அவனுக்கு தெரியாது. ஏன்? அது அவனுக்கு பிழைப்பதற்கு ஒரு வழி, அவ்வளவுதான். அப்போ குர்ஆனையே மனனம் செய்தவர்கள், அதன் போதனைகளை அடுத்தவர்களுக்கு சொல்பவர்களும் கூட அது தடுத்து இருக்கும் காரியங்களை செய்ய தயங்க மாட்டார்கள். ஏன்? அது தடுத்திருக்கிறது தெரியாது, எதை அது ஆர்வமூட்டுகிறதுங்கிறது தெரியாது இல்லையா? அப்போ இதற்கான முக்கிய காரணத்தை முன்கண்ட வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவு தெளிவுபடுத்தி விட்டான். அதை கவனத்தில் கொண்டு நம்மை நாம் பண்படுத்தி கொள்ள வேண்டும், சீர்படுத்தி கொள்ள வேண்டும், திருந்திக் கொள்ள வேண்டும்.